பெண் விடுதலை இல்லையேல் இம்மண் விடுதலை இல்லை என்று எம்மை வழிநடத்துகின்ற தமிழ் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை வணங்கி ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் வணக்கங்கள். ரிதன்யாவுக்காக நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறை போராடுது அப்படின்னு போன வாரம் அறிவிப்பு வந்த உடனே, இது ஒரு குடும்பத்துல நடக்கக்கூடிய நிகழ்வு, ஒரு குடும்பத்துல நடக்கக்கூடிய குடும்பத்தோட பிரச்சனை, அதற்காக ஏன் நாம் தமிழர் கட்சி போராட வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டாங்க. இது ஒரு குடும்பத்தோட பிரச்சனையா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமா இல்லை. ஏன்னா இது ஒரு சமூக சீர்கேடு. அந்த பொண்ணு எதனால இறந்துச்சு அப்படின்னு காரணங்களை பார்த்தோம்னா, வரதட்சணை கொடுமை, தான் கட்டிய கணவனாலேயே பாலியல் வன்புணர்வு, வன்கொடுமை, மேலும் இந்த சமூகத்துல கணவனை பிரிந்து வந்தால் நீங்கள் மதிக்கப்பட மாட்டீர்கள், உங்கள் குடும்பம் மதிப்பிழக்கும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு தான் இதற்கு காரணம். ஒரு சமூகம் என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா, தனி மனிதன், அதற்கு பிறகு அவர்கள் குடும்பம், அவர்கள் வாழுகின்ற பகுதி, வீதிகள், ஊர்கள், இப்படிதான் ஒரு சமூக கட்டமைப்பு வருது. அதனால இதை தனி மனித பிரச்சனையாக நம்ம கடந்து போக முடியாது. அதனால நாம் தமிழர் கட்சி இங்க போராடிக்கிட்டு இருக்கு. இதை ஒரு சமூக பிரச்சனையாகத்தான் நாம் அணுக வேண்டியது இருக்கு. தொடர்ச்சியாக இந்த மாதிரி வரதட்சணை கொடுமை மரணங்கள் நடந்து கொண்டுதான் இருக்குது. ரிதன்யா விவகாரத்துல எடுத்த உடனே அவங்க வந்து அவர்கள் கணவர், மாமனார் அவங்கள கைது செய்யறாங்க. என்னென்ன கைது செய்யறாங்கன்னா, தற்கொலைக்கு தூண்டியதாக கைது செய்யறாங்க. அதுல வரதட்சணை கொடுமைக்கான எந்த வழக்கும் போடப்படல, பாலியல் வன்கொடுமைக்கான வழக்குகள் எதுவும் போடப்படல. அதற்கு பிறகு ரிதன்யாவின் தந்தை எஸ்பி அலுவலகத்துல போய் புகார் கொடுக்கிறாரு, அழுத்தம் கொடுக்கிறாரு. அதன் பிறகு வரதட்சணை கொடுமை அப்படிங்கிற வழக்கை போட்டு அவங்க மாமியார கைது செய்யறாங்க. கடுமையான அரசியல் பின்புலத்தை வச்சு இதுவரைக்கும் அவங்களுக்கு வந்து இந்த பாலியல் வன்புணர்வு, பாலியல் வன்கொடுமைக்கான வழக்குகள் போடப்படாமல் இருக்குது. அதற்காக நாம் தமிழர் கட்சி இப்ப போராடிட்டு இருக்கு. அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும், அவர்கள் பிணையில் எப்போதும் வெளியில வரக்கூடாது அப்படிங்கிற விடயத்துல நாம் தமிழர் கட்சி உறுதியாக இங்க போராடும், இறுதி வரை போராடும். இந்த வரதட்சணை தடுப்பு சட்டம் 1961ல இந்த சட்டம் அமலாக்கப்படுது. கிட்டத்தட்ட 63 ஆண்டுகளை கடந்துமே சென்ற ஆண்டு 2024ல இந்திய அளவுல 26,585 வரதட்சணை கொடுமைகள் புகார்கள் வந்திருக்கு. தமிழ்நாட்டு அளவுல 4385 புகார்களும் 292 மரணங்களும் நடந்திருக்கு. அப்போ இந்த 63 ஆண்டு காலமாக இந்த பெண்கள் அனுபவித்த துன்பங்களை எல்லாம் இந்த அரசு கண்டு கொள்ளாமல் இருக்குதுங்கிறதா இதுல நமக்கு தெரியுது. அதுல என்ன தண்டனை கொடுத்துறாங்க? 2 ஆண்டு சிறை, அதுக்கப்புறம் அவங்க வந்து அபராதம். இதுதான் இந்த சட்டத்தோட தண்டனை. இப்ப அதைய கடுமையாக்கணும் அப்படின்னு நம்ம கேக்குறோம். ரிதன்யாவுக்கு திருப்பூரே திரும்பி பார்க்கிற அளவுக்கு 2.5 கோடி கல்யாண செலவு, 300 பவுன் நகை 1.5 கோடி ரூபாய், அதுபோக 80 லட்சம் ரூபாய்க்கு அவங்க கேட்ட சொகுசு கார், இது எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறாங்க. அதற்கு பிறகும் அந்த குடும்பம் பணம் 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 என்றும் பாலியல் வன்புணர்வு செய்தும் அந்த சின்ன சிறு பிள்ளையை துன்புறுத்தி இருக்கிறாங்க. இந்த விவகாரத்துல அந்த குடும்பத்துல இருக்க 3 பேரும் நேரடியான குற்றவாளிகள் என்றால் இந்த சமூகம் மறைமுகமான குற்றவாளிகள். ஏன்னா நம்ம பெண் பிள்ளைக்கு ஒரு வரன் பாக்குறோம், அவங்க வந்து 100 பவுன் நகை கொடுங்க, கார் கொடுங்க, என் பையன் மருத்துவரா இருக்கிறான், என் பையன் வழக்கறிஞரா இருக்கிறான், அவ்வளவு பெரிய வேலையில இருக்கிறான், ஐடில இருக்கிறான்னு சொல்லி அவங்க என்னைக்கு டிமாண்ட் வைக்கிறாங்களோ அன்னைக்கு இவன் நமக்கானவன் அல்ல, நம்ம பொண்ணை இவன் இந்த காசு பணம் இருக்க வரைக்கும் தான் நல்லா பாத்துக்குவான் அப்படின்னு சொல்லி அவனை ரிஜெக்ட் பண்ண அவனை தவிர்த்து விட்டு வேற மாப்பிள்ளை என்னைக்கு தேடுறோமோ அன்னைக்குதான் நம்ம பெண் பிள்ளைகள் நிம்மதியா வாழ முடியும் இந்த சமூகத்துல. இன்று வரையும் ஒவ்வொரு சமூக கட்டமைப்புல ஒவ்வொரு முறையில வரதட்சணை வாங்கப்படுகிறது. நம்ம கண்ணு முன்னாடி நடக்குது. எத்தனை போடுவீங்க, என்ன பண்ணுவீங்கிறது, இதையெல்லாம் என்னைக்கு இல்லாமல் நாம் ஆக்க போகிறோம். அதனால இந்த சமூக மாற்றம் வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொருவரும் நம் மனதளவிலே மாற வேண்டும். பெண் பிள்ளைய பெத்தவங்க பாத்தீங்கன்னா அந்த குழந்தை பிறந்ததுல இருந்து பார்த்து பார்த்து வளர்த்து என்ன பண்ணுவாங்க அவங்க? ஒரு கல்லூரி முடிக்கும் போது நீ சோறாக்கி பழகிக்கோ, நீ சாறு காய்ச்சி பழகிக்கோ, நீ அதுல தேங்காய போடு, இதுல அதை பண்ணு இதை பண்ணுன்னு இந்த கல்யாணத்தை அந்த பொம்பளை பிள்ளைய வெளியே தாட்டுறதை மட்டும்தான் அந்த பெண் பெற்றவர்களோட நினைப்பா இருக்கும். கல்யாணம் பண்ணி அந்த பிள்ளை தாட்டி விட்டுறோம்னு அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பெண்கள் என்ன பிறந்தது முதல் சாகிற வரைக்கும் இந்த கல்யாணத்திற்காகவே பிறக்கிறார்களா? சாகும் வரை அந்த மாப்பிள்ளை வீட்டுல என்ன கொடுமைகள் நடந்தாலும் திரும்பி வரக்கூடாதுங்கிற சாபத்தை வாங்கிட்டு வந்திருக்காங்களா? அப்போ பெண் பிள்ளைகளின் பெற்றோர்கள் வெறும் திருமண நோக்கிலே அந்த பெண்களை வளர்த்துவதை முதல் நிப்பாட்டுங்க. திருமணம் என்பது நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஒருவனுக்கு ஒருத்தி என்பது நம்ம பண்பாடுன்னு வச்சுக்கலாம், அதுக்கு ஆதரவு தான், அதுக்கு எதிரான நிலைப்பாடு நாம் எடுக்கல. ஆனால் அந்த ஒருவன், நீ நம்பி போகின்ற ஒருவன் உன்னை நல்லா வச்சிருக்கிறானா? அவனே உன்னை வந்து துன்புறுத்தும் போது, வன்முறையை உன்மேது ஏவும் போது அவன் வேண்டான்னு தூக்கி போட்டு வரக்கூடிய மனநிலையில நம்ம பெண்களை வளர்த்தணும். பெண்களுக்கு நம்ம தமிழ் சமூகத்துல இருக்கக்கூடிய வீரதீர பெண்களை பற்றி சொல்லி சொல்லி நம்ம வளர்த்தணும்.
எதையுமே நம்ம சொல்றது இல்ல. வெறும் கல்யாணத்துக்கு தயார் பண்றோம், அந்த புள்ளைய கட்டி வச்சு தாட்டி விடுறோம், இது மட்டும்தான் இருக்குது. எத்தனையோ தமிழ் சமூகத்துல எத்தனை வீரம் பெண்மணிகள் இருந்திருக்காங்க. முரத்தால் புலியை விரட்டியது நம்ம படிக்கிறோம். ஆனா அது நம்ம சமகாலத்துல இல்ல, நம்ம பார்த்தது இல்ல. ஆனா நம்ம சமகாலங்கிறது ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம இருக்கிற வாழ்ற இடத்துல நம்மளுக்கு தெரிஞ்ச வரலாறு இருக்குது. வீரத்தமிழச்சி வேலு நாச்சியார் அவர்கள் ஒரு கோயிலுக்கு போகும்போது தன் கண் முன்னாலேயே தன் கணவன் வெட்டி வீழ்த்தப்படுகிறார். அவர் குருதியோட கிடக்கிறார் தரையில. அந்த அம்மா சிந்திக்கிறாங்க, நம்மளும் சிக்கனா ஆங்கிலேயர் நம்மளை பிடித்துக் கொள்வான் என்று தன் பிள்ளையை எடுத்துக்கொண்டு குதிரை மீது ஏறி போறாங்க சிவகங்கையை நோக்கி. எப்படியாவது நம்ம உயிரை காப்பாற்றினால் தான் நம்ம நாட்டை நாம் விடாமல் பிடிக்க வேண்டும் என்று அந்த அம்மா நினைச்சு போறாங்க. போற வழியில ஒரு அம்மா ஆடு மேய்க்கிற அம்மாட்ட சிவகங்கைக்கு வழி கேட்கிறாங்க. அந்த அம்மா வழிய சொல்றாங்க. வேலுநாச்சியார் போயிட்டு இருக்காங்க. ஆங்கிலேய படை வருது. வரும்போது எங்க வேலுநாச்சியார் எங்கன்னு வந்து அந்த அம்மாவை உழுக்குறாங்க உடையாளுங்கிறவங்க. அந்த அம்மா சொல்ல மறுக்களை, நெஞ்சுரம் கொண்டிருந்தாங்க. நம்ம அரசியை காட்டி கொடுத்தால் இது ஒரு வரலாற்று பிழையாகும் என்று சொல்லி அந்த அம்மாவை ஆங்கிலேயன் ஒரே வெட்டாக வெட்டி தலை துண்டு தலை தனியாக முண்டத்தனியாக வீசிட்டு போனான். அந்த வைராக்கியம் நமக்குள்ள வரணும், அந்த வெறி நமக்கு வரணும். அதை நம்ம பெண் பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்த்தணும். அதன் பிறகு வேலுநாச்சியார் சிவகங்கைக்கு போறாங்க. அங்கிருந்து திண்டுக்கலுக்கு வந்து 8 ஆண்டு காலம் எல்லா பயிற்சியும் எடுக்கிறாங்க, கூட்டத்தை கூட்டுறாங்க. 8 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சிவகங்கையை நோக்கி போறாங்க. இடையில ஹைதர் அலியை சந்திக்கிறாங்க. விருப்பாட்சிங்கிற இடத்துல ஹைதர் அலி அவர்களோடு இவங்க உருதுல பேசியதை வச்சு இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போய் அவங்களுக்கு நான் உனக்கு உதவி செய்யறேன், உனக்கு படைபலம் அனுப்புறேன்னு சொல்லி குதிரைகளையும் ஆட்படையும் அனுப்பிச்சு திரும்பி போறாங்க. போய் போர் புரியுறாங்க. மருது சகோதரர் எல்லாரும் உதவியுடனும் போர் புரியுறாங்க. இறுதி நாள் நீயா நானா போர் நடக்குது. நெக் டு நெக்குன்னு சொல்ற மாதிரி போர். ஆனா ஆங்கிலேயர் ஏகப்பட்ட ஆயுதங்களை வச்சிருக்கான், ஆயுத கிடங்கு ஆயுதங்களை சேமிச்சு வச்சிருக்கான். நம்ம கையில் இருப்பதோ குறைவான ஆயுதங்கள். அப்ப என்ன செய்யலாம்னு பேசிட்டு இருக்கும் போது வீரத்தமிழச்சி குயிலி என்ன செய்யறாங்க, தன்னுடைய உடம்பிலே வெடி மருந்துகளை கட்டிக்கொண்டு ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்களை போய் அடிக்கிறாங்க. கிடங்கு நாசமாக்கப்படுகிறது. ஆங்கில படைகள் வீழ்த்தப்பட்டு அதே இடத்துல வேலு நாச்சியார் தன்னோட அரசாங்கத்துல போய் உட்கார்றாங்க. இது தமிழ் பெண்களின் வீர வரலாறு. இதை சொல்லி நம்ம பிள்ளைங்களை வளர்த்தணும். அதை விட்டுட்டு திருமணத்திற்கு மட்டும் அவர்களை தயார் பண்ணி கொண்டிருந்தால் இந்த ஒரு ரிதன்யா அல்ல, எத்தனையோ ரிதன்யாக்கள் மரணித்திருக்கிறார்கள். மீண்டும் ரிதன்யாக்கள் வர விடாமல் நாம் பார்த்துக் கொள்ள வேண்டியது நம்ம அனைவரின் சமூக கடமை. நேற்றைய தினம் சென்னையில அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் அண்ணன் சீமான் அவர்கள் மேல புகார் கொடுப்பதாக எஸ்பி அலுவலகத்திலிருந்து ஒரு பேட்டியை நான் பார்த்தேன். சீமான் அவர்கள் எங்களை பற்றி அவதூறு பேசுகிறார், மாதர் சங்கம் எதற்குமே போராடவில்லை, அவர்கள் என்ன போதையில் இருந்தார்களா என்று கேட்கிறார், அதனால் அவர் மீது நாங்கள் அவதூறு புகார் கொடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதர் சங்கம் எதற்கெல்லாம் வரும்னு நீங்க உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா, அண்ணன் சீமான் மீது புகார் கொடுக்கவோ அண்ணன் சீமான் மீது அவதூறு பரப்பவோ மட்டும்தான் தூங்கிட்டு இருக்கிறாங்க, எந்திரிச்சு வருவாங்க பாத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி அந்த விஜயலட்சுமி பிரச்சனை வந்தப்ப வந்தாங்க, அண்ணன் மீது புகார் கொடுத்தாங்க, கண்டனம் தெரிவிக்கிறேன்னு ஒரு 4 பேர் வந்தாங்க. இப்போ அதே 4 பேரு அண்ணன் மேல புகார் கொடுக்கறதுக்கு வராங்க. ஆனால் இந்த தமிழ்நாட்டிலே இவர்கள் போதையில் இருக்கிறார்களா என்று கேட்டதற்கு கோபப்படுகின்ற இவர்கள் தமிழ்நாட்டிலே திரும்பிய பக்கமெல்லாம் கஞ்சா, கொக்கைன், சாராயம் எல்லாம் பள்ளி குழந்தைகளின் கைகளில் கூட சாராயமும் கஞ்சாவும் புழங்கிக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கண்டு இந்த மாதர் சங்கத்திற்கு கோபம் வரவில்லையா? அவர்களை எல்லாம் தட்டி கேட்கறதுக்கு இவர்களுக்கு வக்கில்லையா? தட்டி கேட்கலன்னா கேட்க மாட்டார்கள். ஏன்னா அவங்க முதலாளி கோவிச்சுக்குவாங்க, முதலாளிக்கு விசுவாசம். அதே போல 2 வயது குழந்தையிலிருந்து 86 வயது கிழவி முதற்கொண்டு பாலியல் வன்கொடுமைகள் செய்து கொல்றான், துள்ள துடிக்க பெண்களை பாலியல் வன்கொடுமை பண்றான். எதற்குமே வராத மாதர் சங்கம் அண்ணன் சீமான் மேல புகார்களுக்கு மட்டும் வருவாங்க. அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் இந்த மாதர் சங்கம் வாயை மூடிக்கொண்டு தங்கள் முதலாளிகளுக்கு விசுவாசமாக இருந்ததை நாம பார்த்திருக்கோம். அஜித் குமார் கொல்லப்பட்ட போது அவரோட தாயாருக்கு போய் ஆறுதல் கூட சொல்லல. அப்படிப்பட்ட மாதர் சங்கங்கள் அண்ணன் சீமான் அவர்களை பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு? இந்திய அரசியல் வரலாற்றிலேயே 50 விழுக்காடு பெண்களுக்கும் 50 விழுக்காடு ஆண்களுக்கும் கொடுத்து பெண்களை அரசியல் படுத்தி ஆற்றுப்படுத்தி ஒரு முக்கிய பாசறை பொறுப்புகளிலே தகவல் தொழில்நுட்ப பாசறையும் சுற்றுச்சூழல் பாசறையில பெண்களுக்கு வாய்ப்பளித்த ஒரே கட்சியும் ஒரே அரசியல் தலைவர் என்றால் அது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். இதே இந்த மாதர் சங்கம் சார்ந்த சிபிஐ, சிபிஎம் போன்ற பொது உடைமை கட்சிகள் முதலாளித்துவத்திற்கு எதிராக தொழிலாளர்களுக்கு ஆதரவாக தொடங்கப்பட்ட இயக்கங்கள் தான் பொது உடைமை இயக்கங்களும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும். இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியோட நிலைமை கோவை, திருப்பூர், அவிநாசி போன்ற தொழிலாளர்கள் மிகுந்த பகுதிகளில் எப்படி இருக்கு? 4 சீட்டுக்கும் 6 சீட்டிற்கும் எல்லா உரிமைகளையும் கொண்டு அடமானம் வைத்துக் கொண்டு இந்த கம்யூனிஸ்ட் கட்சி அது சார்ந்த மாதர் சங்கம் என்று சொல்லிக் கொள்வதற்கே கேவலப்படுகிறோம் நம்ம. இத்தோட இவர்கள் அண்ணன் சீமான் மீது இந்த மாதிரி அவதூறு பரப்புவதெல்லாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
அதே போல இந்த நேத்து வந்த மழையில இன்னைக்கு முளைச்ச காளான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு கட்சியில இருக்கிறவங்க பெண்கள் எல்லாம் சீமான ஒருமையில பேசுறது, அப்படி பண்றது, அவரெல்லாம் ஒரு தலைவரா, இதையெல்லாம் நிறுத்திக்கங்க. நாம் தமிழர் கட்சி பெண்கள் பெண்தானே சாஃப்டா இருப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நாங்கெல்லாம் ரொம்ப ரகடான ஆளுங்க. இதுதான் உங்களுக்கு இறுதியான எச்சரிக்கை. தமிழ்நாட்டுல ஒரு தலைவர் மலை வளத்துக்கு பேசுறாரு, மண் வளத்துக்கு பேசுறாரு, பெண்கள் நலன் பேசுறாரு, டாஸ்மாக் எதிராக பேசுறாரு, பனை மரம் ஏறி போராட்டம் செய்யறாரு, ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்துறாரு, மரங்களின் மாநாடு வருகின்ற ஆகஸ்ட் 17ஆம் தேதி. ஏன்னா நாம் தமிழர் கட்சி அனைத்து உயிர்களுக்குமானது, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் ஆன கட்சி நாம் தமிழர் கட்சி. இந்த மாதிரி ஒரு தலைவரை தமிழ்நாட்டுல உங்களால காட்ட முடியாது. எனவே இந்த 60 ஆண்டு கால இந்த குப்பை திராவிட ஆட்சியை தூக்கி வீச வேண்டும். நாம் தமிழர் கட்சியை நீங்கள் ஆட்சி அதிகாரத்திலே அமர்த்த வேண்டிய கட்டாயமும் பொறுப்பும் உங்களிடம் இருக்கிறது. வருகின்ற 26 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் எல்லாம் ஆதரவளிக்க வேண்டும். மேலும் ரிதன்யா விவகாரத்தை யார் விட்டாலும் நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை விடுவதாக இல்லை. அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்காமல் நாங்கள் ஓயப் போவதும் இல்லை. தங்கை ரிதன்யாவின் குடும்பத்தாருக்கு நாங்கள் என்றும் துணை நிற்போம் என்று சொல்லி தங்கள் ரிதன்யாவிற்கு என் கண்ணீர் வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி.